ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ புதுசாக பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நியூ இயர்ல மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அமைய போகுதுன்னு தாங்க. இதோடு கிரக அமைப்பு எப்படி இருக்கணும், கிரக பயிற்சிகள் எப்படி அமைஞ்சிருக்கணும் தொடர்ந்து பார்க்கலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க.
இப்போ பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வந்து பல பெரிய கிரக மாற்றங்கள் எல்லாமே நிகழப்போகுதுங்க. அதனால பன்னெண்டு ராசிக்குமே கலவையான பலன்கள் தான் கிடைக்க போகுது. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு வந்து எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. நியூ இயர் அப்படின்னாலே ஒரே கொண்டாட்டம் தாங்க. இந்த வருடத்தோட தொடக்கத்துல மகிழ்ச்சியை ஏற்படுத்திக்கிட்டு வர காலங்களில் வந்து சிக்கலான சூழ்நிலைகள் கூட பல ராசிக்காரங்க வந்து அனுபவிப்பாங்க. தொடக்கத்துல இருந்தது மாதிரியே கடைசி வரைக்குமே சில ராசிக்காரங்களுக்கு வந்து மகிழ்ச்சியா தாங்க இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நியூ இயர் தொடங்குறப்பயுமே எல்லாருக்குமே இந்த ஆண்டு நமக்கு வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. ஆனா நவகிரகங்கள் எப்படி இருக்குது அதை பொறுத்து தாங்க பன்னெண்டு ராசிகளுக்கான பலனும் இருக்கும். இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட்லயே குரு பகவான் வந்து ரிஷப ராசியில இருக்கிறாருங்க. செவ்வாய் பகவானும் வக்ர நிலையில தான் கடக ராசியில இருக்கிறாரு. கேது பகவான் வந்து கன்னி ராசியில இருக்கிறாருங்க. சூரிய பகவான் வந்து தனுசு ராசியிலும் சந்திரன் புதன் ஆகிய ரெண்டு கிரகங்களுமே தனுசு ராசியிலும் தாங்க இருக்கிறாங்க. சனி பகவான் வந்து கும்பராசியில இருக்கிறாரு. ராகு பகவான் வந்து மீன ராசியிலும் சஞ்சரிக்கிறாங்க. இது மாதிரியான கிரக அமைப்பை பொறுத்து தாங்க எல்லாருக்குமே பலன்கள் வந்து ஆரம்பிக்க போகுது.
கிரக பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுசாக பிறக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல வந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா மே பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்து குரு பகவான் ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க. அடுத்ததா தொடர்ந்து வரக்கூடிய மே பதினெட்டாம் தேதி வந்து மீனம் ராசியில இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க. இது மாதிரியான மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தாங்க நடக்க போகுது.
அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து குரு பகவான் உங்க ராசியில வந்து நுழையிறாருங்க. அதனாலேயே அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நல்லாவே கிடைக்க போகுது. இந்த மிதுன ராசியில மிருகசீரிசம் மூணு நாலாம் பாதங்களும் திருவாதிரை புனர்பூசம் ஒன்னு ரெண்டு மூணாம் பாதங்களும் அமைஞ்சிருக்குதுங்க. புதன் பகவானை ராசி அதிபதியா கொண்டவங்க தாங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. அதனாலே இவங்க புத்திக்கு பஞ்சம் இருக்காதுங்க. எந்த ஒரு விஷயத்தை இவங்க செய்யறதா இருந்தாலும் அதுல இருக்கிற நல்லது கெட்டது ரெண்டையுமே பிரிச்சு பார்த்து அப்படி தாங்க செய்வாங்க. ரொம்ப நாளா செய்ய முடியாத விஷயத்தை எல்லாமே இப்ப செஞ்சு முடிக்கவும் போறீங்க. இது நாள் வரைக்குமே உங்ககிட்ட இருந்த லேசினஸ் எல்லாமே மாறி இப்ப எல்லா வேலையுமே சுறுசுறுப்பா செய்ய போறீங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட பொருளாதார நிலை கூட மேம்பட போகுதுங்க. பொதுநல காரியங்கள் எல்லாமே அதிகமா செய்வீங்க. இது நாள் வரைக்கும் திருமண விஷயத்துல தடைப்பட்டு இருந்த எல்லாமே உங்களுக்கு சாதகமா தாங்க நடக்க போகுது. திருமணம் வந்து கை கூட போகுதுங்க. அதனால இந்த வருஷம் வந்து திருமணத்துக்கான அலைன்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா இப்ப வந்து அதை ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு அது நிச்சயமா நடந்து முடியுங்க.
கூடவே குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுங்க. ரொம்ப நாளாக குழந்தை இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தை கிடைக்கிற வாய்ப்பும் இருக்குது. புதுசாக கல்யாணமாகிற தம்பதிக்குமே கூட குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே நீங்க தனியா நின்று இந்த போட்டி எல்லாத்தையுமே சமாளிச்சிடுவீங்க. அது மட்டும் இல்லாம கடினமான காரியங்கள் எல்லாமே சீக்கிரமா முடிக்கவும் பார்ப்பீங்க. உங்களோட உடல் உழைப்புக்கு தகுந்த மாதிரி பலன்லாம் கிடைக்குங்க. புதிய பிளான்லாம் போட்டு அதுல வெற்றி கூட அடைவீங்க. இந்த டைம் வந்து உங்களுக்கு ஆன்மீகத்துல நாட்டம் வந்து அதிகமாகுங்க. அதோட குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக செய்ய போறீங்க. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு உங்களோட குலதெய்வம் பேரு என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கூடவே குலதெய்வம் பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. தர்ம காரியங்களுக்கு செலவு கூட செய்ய போறீங்க. அதனால உங்களுக்கு மன மகிழ்ச்சி எல்லாம் ஏற்பட போகுதுங்க. அடுத்ததா இந்த மிதுன ராசிக்காரங்களோட குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து குதூகலமா இருப்பீங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலுமே அதெல்லாமே சமாளிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருந்துக்குவீங்க. உங்க வேலையை எல்லாமே நீங்க செவனேன்னு செஞ்சுக்கிட்டு தாங்க இருப்பீங்க. அதனால பாராட்டு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. வெளி மனிதர்கள் வந்து உங்ககிட்ட அவ்வப்போது சில பிரச்சனையெல்லாம் ஏற்படலாங்க. அது எல்லாமே சரி செஞ்சுக்கோங்க. இதுக்கு உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. வீட்டில் வந்து வருமானத்தோட நிலை வந்து உயர போகுதுங்க. அதனால வீட்டுக்கு தேவையான பொருட்களை கூட வாங்கி வைப்பீங்க. இது கூடவே உங்களுக்கு நல்ல செய்திகள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. அதனால இப்ப பிறக்கக்கூடிய வருஷம் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியா தாங்க இருக்க போகுது. பொருளாதார ரீதியா பாத்தீங்கன்னா பங்கு சந்தையில ஏதாவது இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா அதன் மூலமா உங்களுக்கு திடீர் பண வரவு எல்லாமே கிடைக்க போகுதுங்க. ஏற்றுமதி சார்ந்த விஷயங்கள்ல கூட உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்க போகுதுங்க. அதனால பணம் சார்ந்த எல்லா பிரச்சனையுமே உங்களுக்கு தீரப்போகுது. புதுசா சொத்து வாங்குறீங்க அப்படின்னா அது கூட வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. இல்லைன்னா பழைய சொத்து ஏதாவது வித்துட்டு கூட புதுசா வாங்குற வாய்ப்பு கூட இருக்க போகுதுங்க. பணத்தை வந்து நீங்க சேமிக்க பார்ப்பீங்க. அதனால முதலீடு செய்யறீங்க அப்படின்னா அது கூட செஞ்சு வைக்கலாங்க. அது உங்களுக்கு பின்னாடி உதவியா இருக்கும். இரட்டிப்பு லாபத்தை கூட உங்களுக்கு தேடி தருங்க. அடுத்ததா இந்த மிதுன ராசிக்காரங்களோட ஆரோக்கியத்தை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட போகுதுங்க. ஏற்கனவே இருந்த உடல்நல கோளாறு எல்லாமே இப்ப சரியாக போகுதுங்க. அதிகமாக வேலை இருக்குங்க. அதனால உங்களால் டைமுக்கு சாப்பிட முடியாது. அதனால கரெக்டாக உணவு எடுத்துக்கிறது மூலியமா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து தப்பிச்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனை ஏதாவது வந்தாலுமே கூட அதெல்லாம் மாத்திரை மருந்து சாப்பிட்டீங்கன்னாவே சரியாயிடுங்க. இந்த மிதுன ராசிக்காரங்க பெண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல கணவருடன் ஒற்றுமையா இருக்கிறது கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்கும். அதே சமயத்துல குடும்பத்துல வந்து உங்களோட பொறுப்புகளை தட்டி கழிக்காம உங்களோட வேலையை கரெக்டா செய்யுங்க. அது மட்டும் இல்லாம பிள்ளைகளால உங்களுக்கு கோபம், எரிச்சல் இதெல்லாமே வரலாங்க. அமைதியா இருங்க. குடும்பத்துல வந்து சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஆடை, ஆபரணம் இது எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்பு கூட கிடைக்க போகுதுங்க. உத்தியோக ரீதியா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து கடினமா உழைக்க தயாரா இருந்துக்கோங்க. அதன் மூலியமா தாங்க உங்களை வெற்றி பாதைக்கு வந்து கூட்டிட்டு போக போகுது. அது மட்டும் இல்லாம வேலையில இருந்த சோம்பேறித்தனம், லேசினஸ் இது எல்லாமே விட்டுட்டு உங்களோட வேலையை கரெக்டாக செய்யுங்க. அப்பதான் உங்களோட ஹையர் ஆஃபீஸர்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு பெயர் கிடைக்குங்க. இதனால உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எப்ப பேசுறீங்க அப்படின்னாலும் அதுல கொஞ்சம் நிதானமா இருங்க, பொறுமையா இருங்க. அப்பதான் உங்க கூட வேலை செய்யறவங்க உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியா பழகுவாங்க.
சிலருக்கு வந்து புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட கிடைக்க போகுதுங்க. வேலை வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்க போகுதுங்க. ஆனால் அந்த வேலையில நீங்கள் கரெக்டாக செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாகவே இருக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் தாங்க. இந்த வியாபாரிகள் வந்து குழுக்கள் வாங்கல் விஷயத்தில் வந்து உங்களுக்கு சாதகமான முடிவு தாங்க கிடைக்க போகுது. புதுசாக ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறீங்க இல்லைன்னா வியாபாரத்தை விரிவுபடுத்துறீங்க அப்படின்னா அது எல்லாமே இப்போ நடக்கலாங்க. ஏதாவது புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது எல்லாமே துணிஞ்சு செய்யலாங்க. லாஸ் கிடைக்காது, உங்களுக்கு லாபம் தாங்க அதிகமாக கிடைக்க போகுது. சமுதாயத்தில் வந்து உங்களுக்கு மதிப்பு மரியாதை இது எல்லாமே அதிகமாகுங்க. எந்த ஒரு விஷயத்தை செய்யறீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் அக்கறையா இருக்கிறது நல்லதுங்க. அரசியல்வாதியா இருக்கிற பட்சத்துல சங்கடங்கள் எல்லாமே குறைய தொடங்க போகுதுங்க. எதிர்கட்சியில இருக்கிறவங்க உங்களை பத்தி குறை சொல்றது எல்லாமே நிறுத்திக்குவாங்க. உங்க கூட இருக்கிற தொண்டர்கள் வந்து உங்க பெருமையை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு உயர்ந்த மனிதர்களோட நட்பு கூட கிடைக்க போகுது. கட்சியில சுறுசுறுப்பாக தாங்க வேலை செய்ய போறீங்க. அதனால உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் வந்து திறமைக்கேற்ற புகழ், கௌரவம் இது எல்லாமே கட்டாயமா கிடைக்குங்க. பண வரவுலையும் எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. முன்னேற்றமாக தான் இருக்கும். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வர போகுதுங்க. அது எல்லாமே பயன்படுத்தி முன்னேறுங்க. மிதுன ராசிக்காரங்க ஸ்டூடெண்டா இருக்கிற பட்சத்தில் வந்து புத்திசாலித்தனமா நடந்துக்குவாங்க. நல்ல ஒரு மதிப்பெண்கள் பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. கரெக்டாக படிச்சிங்கனாவே போதும், எல்லாமே உங்களுக்கு சரியாக தாங்க நடக்கும். எக்ஸசைஸ், யோகா இது மாதிரிலாம் பண்ணி உங்களோட உடலையும் மனதையும் வந்து ரொம்பவே சுறுசுறுப்பாக வச்சுக்க போறீங்க. பேரண்ட்ஸ் சொல்றபடி கேட்டு நடந்தீங்கன்னா இன்னுமே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. ஏதாவது பாடத்தில் டவுட் அப்படின்னா டீச்சர்ஸ் கிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. நட்சத்திர அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த மிருக சீரிசம் மூணு நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆண்டு வந்து ரொம்பவே லாபம் அதிகரிக்கிற வகையில தாங்க இருக்குது. கூட வேலை செய்யறவங்களோட ஒத்துழைப்பு கிடைக்குங்க. அதோட சுக்கிரன் சஞ்சாரத்தால இலக்கியத்துறையில இருக்கிறவங்களுக்கு புகழ் கிடைக்கும். பங்குதாரர்கள் மூலமா சில தொந்தரவெல்லாம் வரலாங்க. ஏதாவது விற்பனை தொழில இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லாபம் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட தொழிலை வந்து விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்பு கூட கிடைக்குங்க. தொழிலை விரிவுபடுத்தி வாழ்க்கையில ஒரு முன்னேற்ற பாதைக்கு நீங்க போக போறீங்க. உத்தியோகத்துல இருக்கிறீங்க அப்படின்னா புதுசா ஏதாவது பல யுக்திகளை கையாண்டு தொழில வந்து முன்னேறுவீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சப்போர்ட் வந்து உங்களுக்கு எப்பயுமே இருக்குங்க. உதவிகள் மூலமா தான் நீங்க வெற்றியும் பெற போறீங்க. அடுத்ததா இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களை பத்தி பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஆண்டா தாங்க அமைய போகுது. வேலை செய்யறீங்க அப்படின்னா புதிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்குங்க. வெளிநாட்டுல இருந்த வாய்ப்புகள் கூட வரலாம். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக குவிய போகுதுங்க. அதனால இந்த டைம் கிடைக்கிற வாய்ப்பு எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கோங்க, தவற விடாதீங்க. எந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்யறீங்க அப்படின்னாலும் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. அடுத்ததா புனர்பூசம் ஒன்னு ரெண்டு மூணாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் வந்து பாராட்டு கிடைக்க போகுதுங்க. ஆன்மீக நாட்டம் வந்து அதிகமாகிற வாய்ப்பு கூட இருக்குதுங்க. புதுசாக தொழில் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து முன்னேற்றம் அடையிறதுக்கு புதிய திட்டங்களை திட்டுங்க. புதிய ஆர்டர் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படுங்க. உத்தியோகத்தில் இருக்கிற பட்சத்தில் உங்கள் வேலையெல்லாமே சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா புதிய பதவி, பொறுப்பு இது எல்லாமே கிடைக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கம் அதிகமாகுங்க.
குடும்பத்துடன் சேர்ந்து எங்கேயாவது ஃபங்க்ஷன் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு கூட உண்டாகும். இது மாதிரியான பலன்கள் தாங்க இப்ப பிறக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பரிகாரமா சங்கடகர சதுர்த்தியில விநாயகரை வழிபடுங்க. அது மட்டும் இல்லாம விநாயகர் அகவலை பாராயணம் செய்யுங்க, நல்லது நடக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.